ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற குட்டி தோட்டம் தாங்க உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வெத்தலை கொடிங்க. இதை மேலே ஏற்றி விட்டுருக்கோம். இது கருப்பு வெத்தலை. இதில் இருக்கிற எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் எங்கள் ஹஸ்பண்ட் கட் பண்ணி விட்டுட்டாங்க. இது வந்து எங்கள் அத்தை ஒவ்வொரு செடிக்கும் கீழே இருக்கிற அந்த குப்பெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மண்ணை போட்டு அணைச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இது பெங்களூர் வெல்வெட் ரோஸுங்க. இது இன்னும் கொஞ்சம் பூக்கணும். 3 மொட்டு இருக்குது. சரி, இது பூக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம், பறிக்கலை. அடுத்தது வந்துட்டு தக்காளி செடி பாருங்கள். இது நாங்கள் வைக்கல, தானாக அதுவே வந்திருக்குங்க. இது வந்து தேனியிலேருந்து வாங்கிட்டு வந்த திராட்சை செடி. 3 வாங்கிட்டு வந்தோம், இதில் 1 தான் வருதுங்க. அடுத்தது வந்துட்டு சாமந்தி பூங்க. இது வந்துட்டு பிங்க் கலரில் பூக்கும், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இது எக்ஸ்ட்ராஸாக இருக்கிற வெத்தலைங்க. அது வந்துட்டு யாராச்சும் கேட்டால் கொடுக்கலான்னு வச்சுருக்கோம். அவரோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து வாங்கிட்டு போனாங்க, வச்சா வரும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், எங்கள் அத்தை இங்கே இது க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு வலையை பார்த்துட்டாங்க. அது எலி வலையா இல்லை பாம்பு வலையா தெரியல. அவங்களுக்கு வந்தது பாருங்கள் கோவம், இருக்கிற எல்லா இலை எல்லாம் மண்ணெலாம் போட்டு மூடி விட்டுட்டாங்க. அடுத்தது மல்லி வச்சுருக்கோங்க. மல்லி வந்து குட்டியாக தான் இருக்குது, இன்னும் வளரலை. அடுத்தது இங்கே ஒரு மல்லி வச்சுருக்கோம். இதுவுமே சின்ன செடி தான், இன்னும் வளரலை. இது வந்து பாரிஜாத பூ சொல்கிறாங்க இது பேர். இது பூத்துதுன்னா ஒரு ரோஸ் பூத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. ஒயிட் கலரில் இருக்கும். இது நிறைய மொட்டு வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு வச்சுருக்கு. அடுத்தது இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு இருக்குது. எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கவங்களாம் இதை பறிச்சுட்டு போவாங்க. அடுத்தது இந்த கலர் சாமந்தி பாருங்கள், இது இன்னும் பறிக்கலை, அதை லாஸ்ட்டாக பறிச்சிக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அடுத்தது வந்துட்டு இது பாருங்கள், இந்த வெத்தலையை பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது. அடுத்தது எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கின அந்த மெட்டீரியலுங்க இது. இது வச்சு எதுவுமே யூஸ் பண்ணலேன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம். பாருங்கள், கரெக்டாக யூஸ் ஆகுது. இது இருக்கிற எல்லா அந்த குப்பையெல்லாம் எடுத்து போட்டுட்டாங்க. அதை வச்சு யூஸ் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்தது எங்கள் அத்தை அந்த வலையை விடலைங்க, அந்த வலையை போட்டு அடைச்சிட்டாங்க. அடுத்தது எல்லா செடிங்களுக்கும் தண்ணி போகிற மாதிரி வழி பண்ணி விட்டாங்க. எல்லா செடிங்களுக்கும் மண்ணெல்லாம் அணைச்சி விட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பிளேஸ் இருந்ததுங்க. அந்த இடத்துல இந்த செம்பருத்தி வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், வெத்தலை கொடி. இந்த வெத்தலை கொடி கீழவும் பெரிய சந்து இருக்குது, அதையும் போட்டு அடைக்கிறாங்க. எங்கள் அத்தை வரிசையாக ஒவ்வொரு செடியாக க்ளீன் பண்ணிகிட்டே வராங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், முருங்கை மரம் இது. அடுத்தது வந்துட்டு ஒவ்வொரு செடிக்காக வந்து தண்ணி பாயணும்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை கரெக்டாக வழி பண்ணி விடுறாங்க. சரியான வெயிலுங்க, முடியல. ஆனாலும் க்ளீன் பண்ணி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு இறங்கிட்டாங்க. இங்கே இந்த இடத்துல தாங்க நாங்கள் செம்பருத்தி செடி வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ரோஸ் வேறு எப்போ பூக்கும்னு பார்த்துட்டே இருக்கேன். அடுத்தது இங்கே பாருங்கள், செம்பருத்தி வைக்கலான்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை அது வைக்கிறாங்க. நல்லா மண் போட்டு அணைச்சி விட்டுட்ருக்காங்க. அதில் இடையில வர அந்த கவர் வர டிஸ்டர்ப் பண்ண அதை தூக்கி போடுங்க அத்தைன்னு சொன்னேன், அதை தூக்கி போட்டாங்க. அடுத்தது வந்துட்டு எங்கள் ஹஸ்பண்ட் போட்டு நல்லா மண்ணெல்லாம் போட்டு ரெடி பண்ணி அணைச்சி விட்டுட்டாங்க. ஒவ்வொரு செடிக்கும் வந்துட்டு மண்புழு உரம் இது. மண்புழு உரம் போட்டு விட்டுருக்காங்க. அது வந்து செடி வாங்குகிற இடத்துலையே இது கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிட்டு வந்திருந்தோம். ஒவ்வொரு செடிக்கும் எல்லா செடிக்கும் போட்டு விட்டோம். இது பாருங்கள், இது ஒரு உரம். இது வந்து சத்து தரக்கூடிய இன்னொரு உரம் இது. இதுவுமே எல்லா செடிங்களுக்கும் போட்டு விட்டோம். இது ரோஸ் செடிக்கு போடுறாங்க. அடுத்தது வந்துட்டு உள்ள இது பாருங்கள், செம்பருத்தி போடுறாங்க. அடுத்தது வந்துட்டு எல்லா செடிக்குமே போடுறாங்க. போட்டுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் மீதி இருந்தது, அதையுமே கொஞ்சம் முருங்கை செடிக்கு போட்டு விட்டாங்க. இது மேலேருந்து கொண்டு வந்த சாமந்தி நாற்றுங்க. கொஞ்சம் பிளேஸ் இருந்ததுனால இதையும் கொஞ்சம் வச்சு விட்டாங்க. அடுத்தது வந்துட்டு எல்லா செடிங்களுக்கும் தண்ணி பாய்ச்சலான்னு சொல்லிட்டு தண்ணியும் லாஸ்ட் இதுக்குமே எரு போட்டு விட்டுட்டாங்க. எரு போட்டுட்டு இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க, க்ளீனிங் ஒர்க்கு முடிஞ்சாச்சுங்க. இருக்கிறது குட்டி தோட்டம் தான், ஆனாலுமே இது குட்டி தோட்டம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள், மேலே முல்லை கொடியும் வெத்தலை கொடியும் ஏறிட்டுருக்கு. எங்கள் அத்தை இதை கொஞ்சம் பறித்து கொடுத்துட்டாங்க. ஒரு 4 பூ பூத்து இருந்தது, அதை பறிச்சுட்டாங்க. அவ்வளோதான். எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு எல்லா செடிங்களுக்கும் தண்ணி விட்டுட்டாரு. எல்லாமே பாருங்கள், க்ளீன் பண்ணதுக்கப்புறமா எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அவ்வளோதாங்க, எல்லா ஒர்க்கும் முடிஞ்சாச்சு. லாஸ்ட்டாக கம்பி வலையை போட்டு க்ளோஸ் பண்ணி கட்டி விட்டுட்டார் எங்கள் ஹஸ்பண்ட். அவ்வளோதாங்க. இதுதாங்க எங்களுடைய தோட்டம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பாய், thank you.